Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல முடவன் முழுக்கு அதை பத்தி தான் சொல்ல போறேன். அது என்ன முடவன் முழுக்கு? ஐப்பசியிலே நடந்து முடிந்த இந்த துலா ஸ்நானம் என்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள முடியாதவர்கள், அடடா நம்ம துலாஸ்நானத்தை கலந்துக்கணும்னு நினைச்சிருந்தோம், ஐப்பசி 1லேருந்து முயற்சி பண்ணோம், கிடைக்கல, நடக்கல, ஏதோ ஒரு வகையில தடுத்துருச்சு, போக முடியல, ஐப்பசி கடைசியும் முடிஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்றது, இதோ அடுத்த வருஷம்தான் போல இருக்கே அப்படி நினைச்சு கொண்டிருங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிக்கிறேன். இந்த ஐப்பசி முடிந்தவுடன் கார்த்திகை மாதம் தான் பிறக்கும். அப்போ கார்த்திகை 1 ஆரம்பிக்கிறது. முன்னொரு காலத்திலே இந்த துலாசானம் என்று சொல்லக்கூடிய புனித நீராடல், அதான் காவிரியோட புனித நீராடல், இதில் நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காக தன்னுடைய காலை இழந்த ஒரு முடவன், அவங்க எப்படி வர முடியும்? தட்டி தட்டி தான் வர முடியும், ரொம்ப நாளாகும், நேரமாகும், யாராவது உதவியோடு தான் வர முடியும், கைத்தடி வச்சு தான் வரணும், இப்படி எல்லாமே இருக்கும் அந்த காலத்துல. இந்த காலத்துல இந்த மாதிரி இப்போ கண்டுபிடித்த அவர்களுக்கென்று மாற்றுத்திறனாளிகென்று தயாரிக்கப்பட்ட வண்டி வாகனங்கள்லாம் அப்போ கிடையாது, கைத்தடி ஒன்று தான் வரணும். அப்படி வந்து கொண்டிருக்கிற சமயத்திலே அந்த கால் இழந்த அந்த முடவன் என்று சொல்லக்கூடிய சிவபக்தன் சிவனை நினைத்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். கடைசியாக ஐப்பசி மாதம் முடிந்து விட்டது. இந்த முடவன் அங்கே சென்று நீராடும் பொழுது, இப்பொழுது முடிந்து விட்டதப்பா, இனிமேல் பொழுது போன பிறகு நீராடக்கூடாது, அதுதான் சாஸ்திரம். சூரிய உதயத்துல நீராட ஆரம்பிக்கணும். சூரிய உதயம் மறைஞ்சோன்னா அந்தி காலம்னு சொல்லுவாங்க. சூரியன் மறையிறது அந்தி காலம், சூரியன் உதிக்கிறது உதய காலம். அப்ப அந்த அந்தி காலத்துல நீராடக்கூடாது. அந்தி காலத்துல கோயில்ல இருக்கிற விருட்சத்தை கூட சுத்தி வரக்கூடாது. தெய்வ விருட்சம்னு சொல்றோம் இல்லையா, மரம், அந்த மரத்தையும் அந்தி நேரத்துல சுத்தி வரக்கூடாது. பொழுது போய் அந்தி நேரத்திலையும் குளிக்கக்கூடாது. இது முன்னோர்கள் சொன்ன சாஸ்திர விஷயம். அப்ப சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி இருக்கும்? ரொம்ப வருத்தப்பட்டான். நம்ம இந்த சிவபெருமான் சிவபக்தனா இருந்தோம், சிவனையே நினைச்சிருந்தோம், இந்த கடைசி நாள் எப்படியாவது நீராடிடலான்னு வந்தோம், கடைசியில முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, என்ன பண்றது?
அவன் திரும்பி போக விரும்பல. எப்பயுமே ஒரு குறிக்கோளில் வந்தவங்க திரும்பி போக மாட்டாங்க. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். இதுதான் வாழ்க்கையில இந்த மாதிரி இந்த குணத்தை நீங்க இப்ப இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்க மக்கள் எல்லாருமே இந்த குணத்தை நடத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பா அதை வெற்றி பெறுவீங்க. பின்வாங்கக்கூடாது. முன்னாடி போய் நம்ம எதுக்கு வந்தோமோ அதை செஞ்சுட்டு போயிடணும், அவ்வளவுதான் விஷயம். அப்போ அவன் அதே சிவபெருமான் நினைவாகவே இருந்தான். இரவு முழுவதுமே அங்கே நித்திரை கொண்டு சிவபெருமான் நினைவாகவே இருந்தான். அப்பொழுது கனவிலே சிவபெருமான் தோன்றி காட்சி கொண்டு, பக்தா, நீ என் நினைவாக இருந்ததை கண்டு மகிழ்ச்சி என்றேன். உனக்காக எப்பவுமே சிவன் வந்து நம்ம அவரை நோக்கி தவம் இருந்தாலும் ஜெபம் பண்ணாலும் அவருடைய நாமத்தை தொடர்ந்து இடையறாது சொல்லி வந்தாலும் விபூதி தரித்து உத்ராட்சம் அணிந்து ஓம் நமசிவாய என்று சொல்லி வந்தாலுமே அவர் கண்டிப்பாக கருணை புரிவார், உதவி செய்வார், அருள் தருவார், வரம் தருவார், அனைத்தும் தருவார். அப்படிப்பட்ட சிவபெருமான் இந்த முடவனைக்கு பார்த்து, பக்தா, உன் பக்திக்கு நான் மெச்சினேன், நீ என் நினைவாக இருக்கிறாய், வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்காக அடுத்த நாள் கார்த்திகை 1ஆம் தேதி அன்றைய தினம் நீ என்னை நினைத்து சூரிய உதயத்திற்கு பின் நீராடி என்னை வந்து தரிசித்தால் இந்த துலா மாதத்திலே தரிசித்த பலன் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சிவன் எப்படி சொல்லுவார்னா, ஒருத்தருக்கு மட்டும் அந்த வரத்தை கொடுத்துட மாட்டார். அந்த முடவன் மூலியமா எல்லா மக்களுக்குமே அந்த வரம் கிடைத்தது. அப்போ சொன்னார், உன் பெயரிலே முடவன் முழுக்கு என்று இந்த நாள் விளங்கும். அதே நாளிலே ஐப்பசி மாதத்திலே நீராட முடியாதவர்கள் இந்த கார்த்திகை 1ஆம் தேதி வந்து நீராடினால் அந்த துலா ஸ்நானத்துடைய பூரண பலன் கண்டிப்பாக அவர்கள் கிடைக்கும் என்று சொல்லி மறைந்தார். எவ்வளவு பெரிய விஷயம். மந்திரி கேட்டு கண் விழித்தான். சிவன் நினைவாக இருந்தான். சூரியன் உதித்தது. நீராடி மகிழ்ந்தான், தரிசித்து மகிழ்ந்தான். அன்றைய தினம் அதை அனைவருக்கும் சொல்லி, அன்றைக்கு எல்லாமே எந்த ஒரு விஷயம் வந்தாலும் மற்றவங்க சொன்னாதானே அது நடக்கும். இப்போ கூட என்ன சொல்றோம், ஒரு முக்கியமான பதிவுனா நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணுங்க இப்படி சொல்றோமா இல்லையா? அப்போதான் அனைத்து பேருக்குமே போய் சேரும். அப்போ அன்னைக்கு எல்லாருக்குமே அதுக்கு விஷயம் அந்த கேள்விப்பட்டு ஒரு அந்த எப்பவுமே வதந்தியை உடனே பரவக்கூடியது. உடனே பரவி எல்லாருமே அந்த தினம் இந்த முடவனால அந்த ஐப்பசி மாதத்துல நீராட முடியாத போன பக்தர்கள் மக்கள் அனைவருமே வந்து நீராடி மகிழ்ந்தார்கள். அந்த முடவனை போற்றி கொண்டாடினார்கள். அவனுக்கு தேவையானவற்றை செய்தார்கள்.
அந்த நாளிலே இன்புற்று மகிழ்ந்தார்கள். எல்லாம் வல்ல சிவபெருமான் அருளை பெற்றார்கள் என்று சொல்லி, இதுதான் இந்த முடவன் முழுக்குடைய கதை என்று சொல்லி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியும் நீங்கள் வழிபடலாம், விரதமிருந்து எல்லாம் வல்ல சிவன் அருளை பெறலாம் என்று சொல்லி, நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.